வணக்கம் நண்பர்களே. ஹுசூர் சாஹிப் நந்தேட்டில் உள்ள அந்த குருத்வாரா தரிசனம் பண்ணிட்டு மீண்டும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். ஒரு 2 மணி நேரத்தில் அங்கே வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ உடனடியாக அங்கிருந்து 8 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த 57654ங்கிற ஒரு லோக்கல் பேசஞ்சரில் பரளி வைத்தியநாத்துக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ நம்ம பரளி வைத்தியநாத் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே நம்ம வண்டி நுழையுது. இந்த பரளி வைத்தியநாத் அப்படிங்கிற அந்த ஸ்டேஷன் வந்து ஓரளவு கொஞ்சம் சின்ன ஸ்டேஷன் தான் அது. ஆனாலும் ரொம்ப நீட்டாக இருக்குது. நானும் இந்த சுற்றுலாவில் பல ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தேன். ஏகப்பட்ட ரயில்வே ஸ்டேஷனில் இந்த ரெனோவேஷன் ஒர்க்கு, அதாவது ரயில்வே ஸ்டேஷனை புதுப்பிக்கும் பணி எல்லா ஸ்டேஷன்லையுமே நடக்குது. அதே போல் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஸோ இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வாசலுக்கு வந்துட்டோம். இங்கே நிறைய ஷேர் ஆட்டோ அடிக்கிறாங்க அந்த பரளி வைத்தியநாத் கோயிலுக்கு போகிறதுக்குன்னு. நபர் ஒருவருக்கு 30 ரூபா கேட்டாங்க. ஸோ அது மூலமாக நாங்கள் இந்த ஷேர் ஆட்டோ மூலமாக அந்த கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரத்துலாம் இருக்குது கோயில். இங்கே பஸ்ஸுங்கிற பேச்செல்லாம் கிடையாது, நீங்கள் எல்லாம் ஆட்டோ தான். ஆனால் ஆட்டோலாம் ரொம்ப அதிகமான அந்த கட்டணமும் கிடையாது, ரொம்ப நார்மலாக வாங்கிக்கிறாங்க. மணி இப்போ கிட்டத்தட்ட மத்தியானம் 12 மணி ஆயிடுச்சு. நம்ம காலையிலே குளிக்க முடியல, ஏன்னா காலையில் 6 மணிக்கு ரொம்ப குளிராக இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து இதுதான் கோயில் வாசல் இறக்கி விட்டார். இதுதான் அந்த கோவில் பரளி வைத்தியநாத். 12 ஜோதிர்லிங்கங்களில் இதுவும் ஒன்று. கோயிலில் அவ்வளோவா கூட்டம் இல்லை. வந்தவொடனே குளிக்கிறதுக்கு இடம் கேட்டோம். அந்த ஆட்டோ டிரைவர் இடத்த காட்டினார், இங்கே போங்க குளிச்சிக்கலாம்னு சொன்னார். அப்பா உள்ளே வந்து பார்த்தா ஒரே இடத்துல பல டாய்லெட்ஸு குளிக்கிற இடம்லாம் இருந்துச்சு.
ஓ, இந்த இதுவா?
நபர் ஒருவருக்கு 10 ரூபா கேட்டாங்க. அதாவது டாய்லெட் யூஸ் பண்ணுறதுக்கு 10 ரூபா, குளிக்கிறதுக்கு 10 ரூபா. ரொம்ப அருமையாக நல்ல குளியல் போட்டுட்டு துணியெல்லாம் துவச்சி காய போட்டுட்டு லக்கேஜை இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு க்ளோக் ரூமில் போட்டுட்டு அழகாக உள்ளே போய் அருமையாக தரிசனம் பார்த்தோம். இந்த 12 ஜோதிர்லிங்கங்கள் ஒன்றான இந்த பரளி வைத்தியநாத். இதே வைத்தியநாத்துங்கிற பேரில் வந்து இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜெசிடிக்கு பக்கத்துலேயும் இருக்குது. அதுதான் ரொம்ப பிரபலமானது. இதுவும் ஒரு வைத்தியநாத் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதையும் நம்ம தரிசனம் பண்ண இங்கே வந்திருக்கிறோம். நாம் வந்த சமயத்தில் மத்தியானம் 1 மணி இருக்கும். கூட்டம் ஒன்றும் அவ்வளோவா இல்லை. ரொம்ப ஃப்ரீயாக தரிசனம் பண்ணோம். ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது. முதல்ல கோயிலுக்குள்ளே செல்ஃபோன் கொண்டு போகக்கூடாதுன்னு நினச்சோம்.
இப்போ நாம் இருக்கிறது வந்து பரளி ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி கோயில் உள்ளே இருக்கிறோம். செல்ஃபோன் அலோவ் பண்ணாங்க.
ஆனால் அதன் பிறகு மெனக்கிட்டு திரும்ப வந்து செல்ஃபோன் எடுத்து வந்து கேமரா வீடியோ எடுத்தோம்.
இப்போ வெளியே போயிட்டுருக்கோம்.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கோயில் கருவறைக்குள்ளே கேமரா வச்சு வீடியோ டெலிகாஸ்ட் லைவாக பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் பொறுங்க, நாங்கள் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் எடுத்து காட்டுறேன். ஏன்னா நம்ம நேயர்கள்லாம் இந்த பரளி வைத்தியநாத் தரிசனம் நல்லா பார்த்துக்கிடுங்க. ரொம்ப நிதானமாக ரொம்ப நேரம் இந்த கருவறைக்குள்ளேயே உள்ள கேமரா வச்சு அதை லைவாக டெலிகாஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுடைய பார்வைக்கு நல்லபடியாக நீங்களும் தரிசனம் பண்ணிக்கிடுங்க.
இந்த கோயிலில் நாமளே வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். அங்குள்ள மலர்களை எடுத்து நீங்கள் வெளியே வந்து தீர்த்தம் கொண்டு வந்தாலும் நீங்களே தீர்த்தத்தை சிவலிங்கத்து மேலே ஊற்றலாம். கோயில் உள்ள தரிசனம் பண்ணிட்டு நல்லபடியாக வெளிப்பக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெளிப்பிரகாரத்தில் அங்கங்கே வந்து வெவ்வேறு அந்த ஜோதிர்லிங்கங்கள் பேரில் வந்து ஒரு லிங்கம் வச்சுருக்கிறாங்க. இது திரையம்பகேஸ்வரம், நாசிக்கில் இருக்கிறது. அதை அதே பேரில் அங்கே ஒன்று வச்சுருக்கிறாங்க. இது கோயில் கோபுரத்து மேலே வந்து அந்த கொடியானது பறந்து கொண்டிருக்கிறது. இந்த பரளி வைத்தியநாத் கோயிலுக்கு வர்றதுக்கு செகந்திராபாத்திலிருந்து ட்ரெயின்கள் இருக்குது. ஒரு 8 மணி நேரம் பயணம் ஆகும். ஸோ ஹைதராபாத் வந்தீங்கன்னா டைரக்ட் ட்ரெயின் பரளி வைத்தியநாத்துக்கு இருக்குது.
என்ன சார் இது? விளக்கு வைக்கிறதுக்கா?
திருவிழா சமயத்தில் விளக்கு
விளக்கு தூண் மாதிரி இருக்கு.
கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய திருவிழா காலங்களில் பக்தர்களை உட்கார வைக்கிறதுக்காக சேர் போட்டிருக்கிறாங்க. இங்கே ஒரு இலவசமாக அன்னதானம் கூட இருந்துச்சு. கூப்பிட்டு எங்களுக்கு சாப்பாடு போட்டாங்க. பக்கத்துலேயே பஜனை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ நல்லபடியாக இதை தரிசனம் முடிச்சுட்டு இங்கிருந்து நாம் நேராக பார்பானி அப்படிங்கிற இடத்துக்கு வந்து பார்பானியிலேருந்து நேராக கல்யாண் அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். அடுத்து நாம் போகக்கூடிய இடம் பிகானீர். பிகானீர் ஒட்டக பண்ணை, எலிக்கோவில்.